திருச்சிற்றம்பலம். எதிர்வரும் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உலக புகழ்பெற்ற மதுரையில் சிறப்பானதோர் ஒரு பெருவிழா, பெருந்திருவிழா நடைபெறவிருக்கிறது.
எத்த மூடி வச்சா வெடிச்சிடும்.
அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அது என்ன திருவிழா அப்படின்னா எல்லோருக்கும் தெரிஞ்ச சித்திரை பெருவிழா.
கிழங்கு கிழங்கு
எம்பெருமான் எம்பிராட்டிக்கு அம்மையப்பருக்கு திருமண திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும் விழா. அந்த விழாவில் வரும் அடியார்களுக்கு எங்களால் முடிந்த அளவு ஆலவாய் அருட்பணி மன்றமும் அடியார்களும் ஒருங்கிணைஞ்சு இன்றளவு அந்த திருக்கல்யாண நிகழ்வுக்காக மாங்கல்ய கயிறு மற்றும் மஞ்சக்கிழங்கு, இனிப்பு சாக்லேட்டோட திருநீர் குங்குமத்தோட பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அடியாருடைய திருப்பார்வைக்கு.
ரெண்டு பட்டம் நான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு எந்த பட்டனை வைங்க. கிழங்க பார்த்துக்க. இந்த இந்த கிழங்கெல்லாம் புது கிழங்கு.
அப்படி கட் பண்ணி கட் பண்ணி காமி பக்கத்தில் ஐயா என்ன காமி அப்படி கொண்டு வாங்க பக்கத்தில். ஆ அப்படி காமி பக்கத்தில். திருச்சிற்றம்பலம். உலகில் உள்ள அனைத்து பெருமக்களுக்கும் ஒரு நல்ல நாளாக எதிர்வரும் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தொன்மையான பழமையான மாமதுரையில் அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அந்த வகையில் ஆலவாய அருட்பணி மன்றமும் அடியார் பெருமக்களும் அந்த நிகழ்வில் அந்த பெருந்திருவிழாவில் இணைந்து கொள்கிறோம். அவ்விழாவில் கலந்து கொண்டு மகிழ்விக்கும் அனைத்து திருமணமாகாத திருமணத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் அடைந்தேறி ஞானமுள்ள குழந்தைகள் பிறந்து அவருடைய வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் நடக்க வேண்டும் என்பதற்காக அடியார் பெருமக்களுக்கு அந்த திருமண நிகழ்வுக்கு வரும் கலந்து கொள்ளும் மக்களுக்காக மாங்கல்ய கயிறு, மஞ்சக்கிழங்கு, ஒரு சாக்லேட், இனிப்பான திருநீர் குங்குமம் இதெல்லாம் கொடுக்கவிருக்கிறோம். அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அப்படி கட் பண்ணுங்க. இதை அப்படி காமிக்க மாதிரி அவ்வளோதானே.
ஆ இந்தா இந்த.
எதிர்வரும் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதருடைய திருமணம் நடைபெறவிருக்கிறது. திருக்கல்யாணம் அடியார்களுக்கு கொடுப்பதற்காக மாங்கல்யம் அந்த செட்டு வந்து ஆலவாயார் பணிமன்றம் சார்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.